ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோனா லாஸ்ட் வீடியோ நம்ம ஸ்கிராப்லேருந்து பிசி எடுத்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். அதோட கண்டினியூஷன் தான், அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. இதில் என்ன வீடியோனா, நம்ம அதுலேயே வந்து நம்ம மொத்தம் 3 பொருள் எடுத்திருப்போம். பிசி எடுத்திருப்போம், யூபிஎஸ் எடுத்திருப்போம், இன்னொன்று வந்து ப்ரொஜெக்டர் எடுத்திருப்போம். இப்போ ப்ரொஜெக்டரை தான் நம்ம இதில் வந்து ரெடி பண்ணி நம்ம போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். இதுதான் இந்த ப்ரொஜெக்டரு இவிஎஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இது ஒர்க் ஆகுமான்னு தெரியல, இது பிரித்து பார்த்தா தான் தெரியும். இதை நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இது எந்த சைடுமே ஸ்க்ரூ இல்லை. அப்போ இது வந்து ப்ரெஸ் பண்ணால் இந்த சரியாக வெளில வந்துடும். ஏதாவது ஒரு சைடு ப்ரெஸ் பண்ணால் இந்த சைடில், இந்த சைடு இப்போ ப்ரெஸ் பண்ணால் அந்த சைடாக வெளில வந்துடும். அப்படி தான் இருக்கும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இங்கே லென்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இது வந்து லாஸ்ட்டாக வச்சுருங்க, அப்போ தான் எடுக்க முடியும். வந்துருச்சு பாருங்கள் அதில். அவ்வளோதான். இந்த ஸ்டெப்பு தான் இதில் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். இதை நான் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ கழட்டியாச்சு. இப்போ நான் இந்த ஸ்டிப்பை வந்து கழட்டி விட்டுக்கிறேன். ஸ்டிப்பை கழட்டியாச்சு. இங்கே பின்னாடி உள்ள கேபிள் எல்லாத்தையும் கழட்டி விட்டுக்கிறேன். இந்த கேபிள் எல்லாத்தையும் கழட்டிடுறேன். அவ்வளோதான். இப்போ இந்த போர்டை ஃபுல்லாக கழட்டி எடுத்தாச்சு. இது மதர் போர்டு இதுதான். இதுலேருந்து தான் நம்மளுக்கு எல்லா அவுட்புட்டும் கிடைக்கும். இதில் வந்து நம்ம பென்ட்ரைவ் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், எஸ்டி கார்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ரிமோட்டுக்குள்ளே சென்சார் கொடுத்துருக்காங்க, ஆனால் நம்மள்ட்ட ரிமோட் இல்லை. இது ஒன்று வந்து என்னத்துக்குள்ளது, ஒன்று வந்து ஏவி இன்புட் கொடுக்கறதுக்கு, இன்னொன்று வந்து நம்ம அவுட்புட் ஆடியோ அவுட்புட் எடுக்கிறது. இந்த இடத்துல இது ரெண்டுமே பவர் சப்ளை தான். நம்ம நார்மலாக மைக்ரோ யூஎஸ்பி பின்னு போட்டே நம்ம இதை யூஸ் பண்ணலாம். இது போர்டில் எதுவும் ஷார்ட் சர்க்கியூட் இருக்கிற மாதிரி தெரியல. நம்ம வந்து இப்போ டிஸ்பிளேவை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
நல்லா எடுத்தாச்சு. இது ஸ்பீக்கருக்குள்ள லைனு. இது இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. இது வந்து லைட்டு. இந்த லைட்டு எந்த அளவு இருக்கோ லைட்டு நல்லா தான் இருக்குது. இது ஒரு லைட்டு கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல தான் டிஸ்பிளே இருக்குது. இந்த டிஸ்பிளேல தான் இந்த ப்ரொஜெக்ஷன் லைட்டு பட்டு நம்மளுக்கு வந்து இந்த கிளாஸில் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகி இந்த லென்ஸ் வழியாக நம்மளுக்கு தெரியுது. இந்த இடத்துல ஒரு கூலர் ஃபேன் வச்சுருக்காங்க. அதாவது இந்த லைட்டு ஹீட்டு ஓவராக ஹீட் ஆகுறதுனால இந்த இடத்துல ஹீட் சிங்க் வச்சுட்டு இதை கூல் படுத்துறதுக்காக இங்கே கூலர் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தெரியும் உங்களுக்கு ஹீட் சிங்கு. இப்போ ஃபுல்லாக நம்ம டிஸ்அசம்பிள் பண்ணிவிட்டு மறுபடியும் க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் வச்சிடலாம். நான் இது அப்படியே இப்போ டிஸ்பிளே எல்லாம் வெளில எடுக்கிறேன். இதுதான் டிஸ்பிளே. இந்த கிளாஸ் தான் கொஞ்சம் அழுக்காக இருக்குது. இதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி போடலாம். இல்லைன்னா இந்த கிளாஸை ரிமூவ் பண்ணிட்டு கூட நம்ம வச்சுருவோம். வச்சு பார்க்கலாம் கரெக்டாக தெரியுதானே. இந்த இதனால நம்மளுக்கு டாட் வரும் ஸ்க்ரீனில், ப்ரொஜெக்ஷனில். லைட் அப்படியே இருக்கும். இந்த மேலே உள்ள கிளாஸ் மட்டும் நான் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு வச்சிடுறேன். இதுவும் லென்ஸில் உள்ள மாரி கிளாஸ் தான். எல்லாமே நான் இப்போ ஐபி போட்டு க்ளீன் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையுமே மதர் போர்டை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல ஒரே ஒரு பட்டன் மட்டும் டேமேஜ் ஆகிருக்கு. இந்த பட்டன் நம்மளுக்கு தேவைப்பட்டால் நம்ம சால்ட்ரிங் பண்ணி வெளில வச்சுக்கலாம். இப்போ இதுதான் ஓவரே அழுக்காக இருக்குது. இதை க்ளீன் பண்ணி பார்ப்போம். க்ளீன் பண்ணால் வைப்போம், இல்லைன்னா இந்த இதை மட்டும் ரிமூவ் பண்ணிடுவோம். இது வந்து ஓவர் ஹீட்டுனால அந்த லைட்டுலேருந்து வந்திருக்கு. இது எனக்கு தெரிஞ்சு போகாதுன்னு தான் நினைக்கிறேன். நம்ம இந்த ஷீட் இல்லாமல் ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ டிஸ்பிளே வந்து ஒரு கிளாத் வச்சு தொடச்சுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை அப்படியே வெளி சைடு அப்படியே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிறேன் ஐபி அடிச்சு. இந்த ஸ்பீக்கர் வந்து இந்த போர்டில் இருந்துச்சு, இந்த போர்டில் வச்சு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன் நான். இந்த போர்டு நம்மளுக்கு தேவையில்லை. இந்த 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 லென்ஸ் மட்டும் நம்ம எடுத்துடலாம், இது மட்டும் வேணாம். இந்த இதில் தான் நம்மளுக்கு பிளாக், அந்த பிளாக் இதுலேருந்து தான் வருது. மற்றது எல்லாத்தையும் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு மிரர் எடுத்து வச்சிடுறேன். இந்த இடத்துல இந்த கிராஸாக உள்ள இடத்துல வந்து மிரர் வச்சிடணும். அடுத்ததில் வந்து இந்த லென்ஸ் ஒன்று வச்சுருங்க. அடுத்தது வந்து இப்போ நம்ம டிஸ்பிளே வைக்கணும். டிஸ்பிளே எப்படி கழட்டணுமோ அதே அந்த ஃப்ரேமில் வச்சு அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஃப்ரேமும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு லென்ஸ் இருக்குது. இதை வந்து இந்த லைட் கிட்ட அப்படியே ஃபிட் பண்ணிடலாம் லைட்டோடையே. இப்போ எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மேலே வந்து மதர் போர்டை வச்சு ஃபிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு எல்லாமே. அதுக்கு முன்னாடி இந்த மேலே ஒரு மூடி கழட்டணும்ல, அதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியே வச்சு ஸ்க்ரூ பண்ணிடுறேன். ஸ்க்ரூ பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான், ஃபுல்லாக நான் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. மேலே வந்து இந்த கவரை போட்டு மூடிடலாம் நம்ம. அவ்வளோதான், ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த பட்டனில் வந்து நம்ம மேலால் அப்படியே ப்ரெஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ இதை வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பவர் பேங்க்லேருந்து அவுட்புட் எடுத்திருக்கேன். டைரெக்டாக இதில் மைக்ரோ யூஎஸ்பி பின் எடுத்து இதில் பின்னாடி அப்படியே கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். கனெக்ட் பண்ணிவிட்டு இதை ஆன் பண்ணோன்னே இதுதான் ஆன் பட்டனு. எனக்கு தெரிஞ்சு இதுதான் இருக்கும், இல்லை இது இருக்கும். ஃபஸ்ட்டு இதே அழுத்தி பார்க்கலாம். பாருங்கள், இண்டிகேஷன் ஆகுது, ஆன் ஆகிடுச்சி. பாருங்கள்,
இப்போ சீலிங்கில் வந்து நான் செட் பண்ணி வச்சுருக்கேன்.
இங்கே லைட் எரியுது பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
இப்போ ப்ளூ கரெக்டாக கீழேருந்து மேலே தெரியுது பாருங்கள்.
நான் வந்து இது ரூமில் வந்து வச்சு யூஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு எந்த அளவு இருக்குன்னு.
இங்கே கீழே வந்து ப்ரொஜெக்டர் இருக்குது. நான் வந்து சீலிங்கில் வந்து வச்சுருக்கேன்.
கரெக்டாக வேலை செய்யுதா இல்லை அந்த ஷீட்டை எடுத்ததுனால ப்ரொஜெக்ஷன் தெரியுதா இல்லையான்னு நம்ம பார்க்கலாம்.
சவுண்டு எப்படி இந்த அளவுக்கு கிளியராக இருந்துச்சுன்னா, நான் வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன், ஆக்ஸ் கேபிளால், ப்ளூடூத் ஸ்பீக்கரில்.
2 hours later.
Okay friends, video ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஆல்ரெடி அந்த ஷீட்டு ஒன்று நான் சொல்லியிருப்பேன். அந்த ஷீட்டை எடுத்ததுனால தான் இந்த அளவு கிளாரிட்டி இருக்குது. அதாவது ஃபுல்லாக கிளாரிட்டியாக இருக்குது, ஹெச்டி அளவு இருக்குன்னு நம்ம சொல்லக்கூடாது, ஓரளவு மீடியமாக இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.